சொல்றீங்க ஒத்த ரெண்டு வந்து வித்திராவது, ரெண்டு எப்படி வித்திரு யார் சொல்லுவா?
வித்திரு தொழுகை இஷா தொழுகைக்கு பிற்பாடு வித்திரு தொழுகை 3 ரக்காயத்து.
ரெட்டை பிடிச்சி ஒத்தனை யாராவது சொல்லுவாங்களா?
அதற்காக வந்து ஒரு சலாம் கொடுத்து சலாம் கொடுக்கின்றதா, 3 ரக்காயத்தம் தொழுது சலாம் கொடுக்கின்றதா?
அது சொல்லுடைய அர்த்தம் மூணுன்னா மூணு சேர்ந்தா சொல்லணும். ரெண்டு ஒண்ணு யார் சொல்லுவாங்க? மதுரை சில பேர் செய்யறாங்க, ரெண்டு ஒண்ணு சொல்றார்கள்.
ரெண்டாவது கேள்வி, ஃபஜர் தொழுகைக்கு குனூத்து ஓதுகிறதா இருக்கா இல்லையா?
வித்திற்கு என்ன அர்த்தம் கேளுங்க. வித்திற்கு என்ன அர்த்தம்? இன்னல்லாஹ வித்ருன், அல்லாஹ் ஒத்தை. இப்ப வித்திரு தொழுகை நம்ம எவ்வாறு தொழுவது அப்படின்னு கேட்கிறாங்க. வித்திரு தொழுகை என்று சொன்னால் வித்திருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் ஒத்தன்னு அர்த்தம். விளங்குதா? வித்திருங்கிற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? 1 3 5 7 ஒத்தப்படை இருக்குல்ல, ஒத்தப்படை பூரா வித்து திரும்பாங்க. விளங்குதா? ரெண்டால் வகுத்து வகுக்க முடியாத நம்பர் இருக்குது, வகுத்தா மிச்சமாகும் இல்லையா? அதுதான் ஒத்தப்படைங்கிறது. 1 3 5 7 9 11 13 15 17 19 21 23 101, விளங்குதா? 201 இப்படி வரக்கூடியதெல்லாம் என்னது? வித்திருங்கிறது. வித்திருன்னா ஒத்தப்படை. இப்ப தொழுகையில வந்து ஒத்தப்படையாக தொழுகிறதுனாலதான் வித்திருக்கு அந்த வித்திருன்னு பேரு. அந்த வித்திரு என்பது வந்து 3 தாங்கிறது கிடையாது. வித்திருங்கிறது ஒன்னும் இருக்கிறது. சில பேருக்கு முக்கியமான வேலை இருக்குது, ஒரு அவசியம் இருக்கிறது, ஒண்ணுதான் தொழுவ முடியும்னா ஒரே ஒரு ரக்காத்து கூட என்ன செய்யலாம், வித்திரு தொழுவலாம். அதுவும் ஒத்ததான். 3 கூட தொழுவலாம், 5 கூட தொழுவலாம், 7 கூட தொழுவலாம், 9 கூட தொழுவலாம். வித்திருங்கிறது என்ன இருக்கு, இவ்வளவு நம்பர்ல தொழுவலாம். வசதி இருந்தா 9 தொழுவுங்க, 7 தொழுவுங்க, 5 தொழுவுங்க, 3 கூட தொழுவுங்க, 1 கூட தொழுவுங்க. அது அதுக்கு நேரத்தை பொறுத்து சூழ்நிலையை பொறுத்து நம்ம அந்த வித்திரை தொழுது கொள்ளணும். அவங்க கிட்ட 3 ரக்காத்தான் கேட்கறாங்க. 3 ரக்காத்து தொழுவதை எப்படி தொழுவது அப்படின்னு கேட்கறாங்க. சில பேர் என்ன செய்யறாங்கடா, 3 ரக்காத்து 2 ரக்காத்து முதல் தொழுதுட்டு சலாம் கொடுத்து முடிச்சிட்டு மறுபடியும் 1 தொழுவுறாங்க. இப்ப எப்ப 2 முடிச்சிட்டாங்களோ அது வித்திராகுமா? வித்திற்கு அர்த்தம் என்ன? ஒத்த. 2 எப்படி ஒத்தையாகும்? ரெண்டை பிடிச்சி யாராவது ஒத்தன்னு சொல்லலாமா? 3 சேர்ந்து இருந்தா தான் அது ஒத்தங்க. இப்ப 3 வாழைப்பழம் இருக்கு, அது ஒத்தன்னு சொல்லலாம். ரெண்டை பிச்சு ஒன்ன வச்சு அந்த ஒண்ணுதான் ஒத்த, அந்த ரெண்டு ஒத்தையாகுமா? ரெண்டை நீங்க பிச்சு எடுத்துட்டீங்கன்னா ஒத்த எது மட்டும்தான்? அந்த ஒண்ணுதான். நீங்க ரெண்டும் ஒண்ணுமா தொழுதீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு ரக்காத்தான் வித்திரு தொழுது இருக்கிறீங்க. ஒத்த ரெண்டு வந்து வித்திரு ஆகாது. ரெண்டு எப்படி வித்திரு யாரும் சொல்லுவா? ரெட்டையை பிடிச்சி ஒத்தன்னு யாராவது சொல்லுவாங்களா? அந்த சொல்லுடைய அர்த்தமே காட்டுது பிரிக்க கூடாது. 3னா 3 சேர்ந்தான் தொழுவணும். 2 1 யார் தொழுகிறார்களோ, மதுஹப் பேர்ல சில பேர் செய்யறாங்க, 2 1 சொல்றார்களே, ஆனால் வித்திற்கு என்ன அர்த்தம்னு கேளுங்க. வித்திற்கு என்ன அர்த்தம்? இன்னல்லாஹ வித்ருன், அல்லாஹ் ஒத்தை, யுஹிப்புல் வித்ர, ஒத்தையை விரும்புகிறான் ஹதீஸ் இருக்குது. அல்லாஹ் வித்திரு தான். அல்லாஹ் ஒத்தையா இருக்கணும், வித்திருந்தா அல்லாஹ்வுக்கு பேரு. அப்ப வித்திருந்தாலே என்ன அர்த்தம்? ஒத்தப்படையாக இருக்க வேண்டும். அப்ப 2 1 சேர்ந்தாப்புல ஒரே மாதிரியா சலாம் கொடுக்காம இருந்தா தான் அதுக்கு பேர் என்ன? வித்திருண்டு வரும். எப்ப 2 1 கட் பண்ணிட்டீங்களோ அந்த 2 வந்து ரெட்டையில போயிரும், இந்த 1 தான் ஒத்தையில வரும், வித்திருல வரும். அதனால முதல் விஷயத்தை வழங்கிக்கிறேன்னு, 3 ரக்காத்து தொழுதால் ஒரே சலாமுல தான் என்ன செய்யணும், தொழுவணும். ரெண்ட தனியா தொழுவிட்டு ஒன்ன தனியா தொழுவ கூடாது. இது ஒரு டாபிக். இரண்டாவது விளங்கிக்கிற வேண்டும், மூணு ரக்காத்து தொழுவும் பொழுது நீங்க மகரிபை போல ஆக்கிறாதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வித்ர் தொழுகை எது மாதிரி ஆக்காதீங்க, மகரிப் மாதிரி ஆக்கிறாதீங்க. மகரிப் மாதிரி ஆக்குறேன்னா என்ன அர்த்தம்? மகரிப் தொழுகையில் நம்ம என்ன செய்வோம்னு கேட்டா, ரெண்டாவது ரக்காத்துல உட்காருவோம், மூணாவது ரக்காத்துல உட்காருவோம். முதல் ரக்காத்துல அப்படி எந்திரிச்சிருவோம், ரெண்டாவது ரக்காத்துல ஒரு சிறு இருப்பு இருப்போம். பாதி அத்தையாத்து ஓதிவிட்டு என்ன செய்வோம், ஓதிவிட்டு மறுபடியும் எந்திரிப்போம். மறுபடியும் ரெண்டாவது என்ன செய்வோம், இன்னொரு இருப்பு இருப்போம். ஆனா வித்திரை பொறுத்த வரைக்கும் மூணு ரக்காத்து தொழுவுறீங்கல்ல, முதல் ரக்காத்துல இப்படி எந்திரிச்சிடணும், ரெண்டாவது ரக்காத்துல அப்படி எந்திரிச்சிடணும், மூணாவது ரக்காத்துல உட்காரணும். விளங்குதா? ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஞ்சுக்கு அப்படி செஞ்சு காட்டிருக்காங்க. 5 ரக்காத் தொழுவார்களே ஆனால் 4 ரக்காத்துல உட்கார மாட்டார்கள், 5ல தான் உட்காருவார்கள். நீங்க 5 ரக்காத்து வித்திரு தொழுதீங்கன்னு சொன்னா ஒன்னாவது ரக்காத்துல அப்படி எந்திரிச்சிட வேண்டியது, ரெண்டாவதுலயும் அத்தையாத்து ஓதாம அப்படி எந்திரிச்சிட வேண்டியது, சின்ன இருப்பு இருக்கக்கூடாது. மூணாவது ரக்காத்துல அப்படி எந்திரிச்சிட வேண்டியது, நாலாவதுல அப்படி எந்திரிச்சிட வேண்டியது. எதுல உட்காரணும்? அஞ்சாவதுல தான் உட்காரணும் அப்படின்னு சொன்னதுனால மகரிபை போல ஆக்காதீங்கன்னு சொன்னாங்களே, அதுக்கு அர்த்தம் நமக்கு விளங்குது. மகரிபை போல ஆக்காதீங்கன்னு என்ன அர்த்தம்? மகரிபுல எப்படி நீங்க 2 இருப்பு இருப்பீங்களோ அந்த மாதிரி இருந்துராதீங்க. அப்ப 3 ரக்காத்து வித்திரு தொழுகிறதா இருந்தால் மகரிபு தொழுகையை தொழுவது போல தொழுவாமல் ஒரே ஒரு அத்தையா, ஒரே ஒரு இருப்பு தான் இருக்கணும். ஒன்றுல சைதா செய்யணும், எந்திரிச்சிடணும். மறுபடியும் 2 சைதா செஞ்சு எந்திரிச்சிடணும். மூணாவது சைதா செஞ்சா உட்கார்ந்து அத்தையத்துல ஓதணும். இதுதான் 3 ரக்கா தொழக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய முறை. அதுல வந்து குனூத்து ஓதுறது ஒண்ணு இருக்கிறது. குனூத்து என்ன? அல்லாஹு மஹதினி ஃபீமன் ஹதை வாஃபினி ஃபீமன் ஆஃபைத்துன்னு ஒரு குனூத்து இருக்குல்ல, இதை விளங்காம சுபுகுல ஓதிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். சுபுகுல ரசூலுல்லாஹ் ஓதுனது கிடையாது. விளங்குதா? இந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னு கேட்டா, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்புள்ள அறிவிக்கிறாங்க, அல்லமணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாத்தின் அகூலுஹுன்ன ஃபில் வித்ரி, வித்ரில் ஓதுவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சொற்களை எனக்கு கற்றுத் தந்தார்கள். அந்த சொற்கள் என்னன்னு கேட்டா, அல்லாஹு மஹதினி ஃபீமன் ஹதைத்த வாஃபினி ஃபீமன் ஆஃபைத்தன்னு தெளிவா வருது. இது வித்ருக்கு தான் உள்ளதுன்னு. ஆனா ஷாபி மதுஹப்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்றாங்க, இதை போய் சுபுகுல ஓதிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹு மஹதினி ஃபீமன் ஹதை எங்க ஓதுறாங்க? சுபுகுல ஓதுறாங்க. இது எங்க ஓதணும்? வித்திர்ல தான் ஓதணும். இந்த வித்திர்ல குனூத் என்பது மூணாவது ரக்காத்து தொழுவுறீங்கல்ல, அந்த மூணாவது ரக்காத்துல அல்ஹம்து ஓதிட்டு இன்னொரு சூரா ஓதிட்டு ருக்குக்கு போவீங்கல்ல, ருக்குக்கு போறதுக்கு முன்னாடி ஓதிடலாம். அல்ஹம்து ஓத வேண்டியது, ஒரு குல்ஹுல்லா சூரா ஓத வேண்டியது, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சூரா ஓத வேண்டியது. அதுக்கப்புறம் அல்லாஹு மஹதினி ஓதிவிட்டு அப்படியே நம்ம என்ன செய்யலாம், ருக்குவுக்கு போயிடலாம். அல்லது ருக்குல இருந்து எந்திரிச்சும் ஓதலாம். ருக்குவுக்கு முன்னாடியும் ஓதிக்கலாம், ருக்கு முடிஞ்சிட்டு எந்திரிச்சு கையை தொங்கோட்டு நின்று அல்லாஹு மஹதினி பீமன் அதைத்த ஓதிட்டு அப்படியே நம்ம சஜிதாவுக்கு போயிடலாம். அப்ப வித்திரல குனூத்து ஓதுதல் என்பது மூணாவது ரக்காத்துல ஓதணும். ருக்குவுக்கு முந்தையும் ஓதலாம், ருக்குவுக்கு பின்னாடியும் ஓதலாம். இது குனூத்துடைய விஷயம்.